இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து.
வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான லேண்டை வந்து இன்னொருத்தர் ஆக்கிரமிச்சிருக்காரு. அவர் யாருன்னா அவர் வந்து முஸ்லீம் கிடையாது. வக்ஃப் போர்டு லேண்டு வந்து முஸ்லீம்ஸ் தான் இது பண்ண முடியும். அவரோட மனைவி வந்து முஸ்லீம். அதனால இவரும் கன்வெர்ட், கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் கன்வெர்ட் ஆயிடுறாரு. அவர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. யார்? கிருஷ்ணமூர்த்திங்கிற தௌபிக். அதில் வந்து காவல்துறை என்ன பண்ணுறாங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட் அதில் எஃப்ஐஆர் போட்டாங்க இவர் பேரில். அவர் வந்து முஸ்லீமாக என்னைக்கு மாறினாரோ அப்போ வந்து அவருக்கு S C S T act attract ஆகாது. அது எப்படி போட்டாங்கன்னு தெரியல. இவர் காவல்துறையில் இருந்தனால இது அது போட்டது தப்பு அப்படின்னு இவரும் அவங்க பேரில் புகார் கொடுத்துருக்காரு. அதுக்கும் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். ஆனால் எஃப்ஐஆர் போடலை. அதுக்கு சிஎஸ்ஆர் மனுவா கருதி மனித ரசீது கொடுத்து தான் விசாரிச்சிருக்காங்க. இதில் வந்து அவங்க அப்பர் ஹேண்ட் ஆயிட்டாங்க. அந்த காவல்துறை வந்து ரெண்டு பேரையும் சமமாக நடத்தி நடவடிக்கை எடுத்திருக்கணும். இல்லை அவங்களால லேண்ட் டிஸ்பியூட் பிரச்சனை அப்படின்னா அரசு வழக்கறிஞர் இருக்காங்க, குற்றவியலுக்கும் இருக்காங்க, அதே மாதிரி சிவிலுக்கும் இருக்காங்க. அந்த மாவட்ட ரீதியில் உள்ள அந்த வழக்கறிஞரை போய் பார்த்து இந்த ரெண்டு பேருக்கு கொடுக்கக்கூடிய இஷ்யூஸ், இவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுக்கு நம்ம காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறத கேட்டு அதன்படி நடவடிக்கை எடுத்திருந்தா ரெண்டு பக்கம் போத் பார்ட்டிக்கு ஈக்குவலாக பண்ணியிருந்தா இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காவல்துறையில் இவங்க சரியான முறையில் நடவடிக்கை என்ன எடுக்கலைங்கிறது அதுக்கு ஒரு விசாரணை அதிகாரிகள் மூலமாக நட அதுக்கு இது மாதிரி சொல்லணும் இல்லையா? ஒன்று அவங்களை டிஸ்மிஸ் பண்ணலாம், இல்லை அவங்க தவறு செய்யலைன்னு சொன்னால் அவங்கள திருப்பி வேலைக்கு எடுத்துக்கலாம், இல்லை இவங்க அக்யூஸ்ட் கூட சேர்ந்து இவங்களும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இவங்களை அக்யூஸ்ட் ஆகணும்.
Nellai Zakir Hussain அவருடைய மரணம், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியும் கூட, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் ஒரு மின்விரோதம் காரணமாக கொல்லப்பட்டிருக்கார். அவர் வந்து ஒரு ஜமாத்தில் முத்தலீப்னு சொல்லுவாங்க, தலை தலைவராக இருக்கிறாரு. அந்த வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான லேண்டை வந்து இன்னொருத்தர் ஆக்கிரமிச்சிருக்காரு. அவர் யாருன்னா அவர் வந்து முஸ்லீம் கிடையாது. வக்ஃப் போர்டு லேண்டு வந்து முஸ்லீம்ஸ் தான் இது பண்ண முடியும். அவரோட மனைவி வந்து முஸ்லீம். அதனால் இவரும் கன்வெர்ட், கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் கன்வெர்ட் ஆயிடுறாரு. கன்வெர்ட் ஆகி அந்த இடம் இருக்குதுங்க, எனக்கு தான் சொந்தங்கிறாரு. இரண்டு பேருக்கு இடையில சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சட்ட போராட்டம் சமாச்சாரமாக அவர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. யார்? கிருஷ்ணமூர்த்திங்கிற தௌபிக். அதில் வந்து காவல்துறை என்ன பண்ணுறாங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட் அதில் எஃப்ஐஆர் போட்டாங்க இவர் பேரில். அவர் வந்து முஸ்லீமாக என்னைக்கு மாறினாரோ அப்போ வந்து அவருக்கு S C S T act attract ஆகாது. அது எப்படி போட்டாங்கன்னு தெரியல. இவர் காவல்துறையில் இருந்தனால இது அது போட்டது தப்பு அப்படின்னு இவரும் அவங்க பேரில் புகார் கொடுத்துருக்காரு. அதுக்கும் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். ஆனால் எஃப்ஐஆர் போடலை. அதுக்கு சிஎஸ்ஆர் மனுவாக கருதி மனித ரசீது கொடுத்து தான் விசாரிச்சிருக்காங்க. இதில் வந்து அவங்க அப்பர் ஹேண்ட் ஆகிட்டாங்க, ஆப்போசிட் சைடு. இவரை போடுறதுக்கு ரெடி பண்ணுறாங்கன்னு இவருக்கே புரியுது. இது தெரிஞ்சு அவர் வலைத்தளங்களில் பேசுகிறாரு. ஒன்றாவது மாதம், இப்போ மூ அஞ்சாவது மாதம் மூணாவது மாதம் நடக்குது. கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு முன்னாடி வலைத்தளங்களில் ஃபேஸ்புக்கெல்லாம் அவர் பேசி போட்டிருக்காரு. இதில் வந்து அந்த காவல்துறை வந்து ரெண்டு பேரையும் சமமாக நடத்தி நடவடிக்கை எடுத்திருக்கணும். இல்லை அவங்களால லேண்ட் டிஸ்பியூட் பிரச்சனை அப்படின்னா அரசு வழக்கறிஞர் இருக்காங்க, குற்றவியலுக்கும் இருக்காங்க, அதே மாதிரி சிவிலுக்கும் இருக்காங்க. அந்த மாவட்ட ரீதியில் உள்ள அந்த வழக்கறிஞரை போய் பார்த்து இந்த ரெண்டு பேர் கொடுக்கக்கூடிய இஷ்யூஸ், இவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுக்கு நம்ம காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறத கேட்டு அதன்படி நடவடிக்கை எடுத்திருந்தால் ரெண்டு பக்கம் போத் பார்ட்டிக்கு ஈக்குவலாக பண்ணியிருந்தால் இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போது தவறு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அந்த ஏசியையும் அங்கேருந்து மாற்றப்பட்டாலும் கூட அந்த ஏசியையும் அந்த இன்ஸ்பெக்டரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது முதற்கட்ட விசாரணை தான். இதுக்கப்புறம் ஃபர்தராக விசாரித்து அவங்க பேரில் நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்க இந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்கள வந்து குற்றவாளிகளாகவும் சேர்க்கலாம். இல்லை டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் மட்டும் இதில் வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலை, எடுக்க தவறிட்டாங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்து அவங்களை டிஸ்மிஸ் கூட பண்ணலாம்.
உயிரிழந்தவர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்களே சொன்ன மாதிரி இதை பல முறை வந்து சொல்லியிருக்கிறாரு. முன்னாடியே எடுத்திருந்தா உயிர் இந்த உயிரிழப்பையே தவிர்த்திருக்கலாமே.
நிச்சயமாக அதனால தான் தவறு செஞ்சாங்கன்னு சொல்லி தான் அது விசாரணையில் தெரிய வரதுனால தான் அவங்க பேரில் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது முதற்கட்ட நடவடிக்கை தான். ஃபர்தர் நடவடிக்கை விசாரித்து கடைசியில் தீர்ப்பு வரும். இதில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாரையும் கைது பண்ணி, அதுலேயும் கூட காலில் சுட்டு தான் பிடிச்சிருக்காங்க அவரை. அதில் அவரோட மனைவி நான் கிடைக்கல உங்களுக்கு, எல்லாரையும் கைது பண்ணி நீதிமன்றம் மூலமாக அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
நீ இதுல அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அடுத்தால நீதிமன்றம் மூலமாக அந்த கொலை வழக்கு போகும். அதே மாதிரி காவல்துறையில் இவங்க சரியான முறையில் நடவடிக்கை என்ன எடுக்கலைங்கிறது அதுக்கு ஒரு விசாரணை அதிகாரிகள் மூலமாக நடந்து அதுக்கு இது மாதிரி சொல்லணும் இல்லையா, ஒன்று அவங்கள டிஸ்மிஸ் பண்ணலாம், இல்லை அவங்க தவறு செய்யலைன்னு சொன்னால் அவங்கள திருப்பி வேலைக்கு எடுத்துக்கலாம், இல்லை இவங்க அக்யூஸ்ட் கூட சேர்ந்து இவங்களும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இவங்களை அக்யூஸ்டாகவும் ஆக்கப்படலாம், நீதிமன்றத்தில் கொண்டு இவங்க நிறுத்தப்படலாம். விசாரணை முடிவில் தான் தெரிய வரும்.
கடைசி கொஷின் சார், ஒரு ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, அதுவும் முன்னாள் கலைஞர் அவர்கள், முன்னாள் மறைந்த முதல்வர் அவர்களுக்கும் அவர் வந்து பாதுகாப்பு படையில இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான காவலருக்கு இந்த நிலைமைனா ஒரு சாமானியனுக்கு இந்த தமிழகத்துல வந்து பாதுகாப்பு உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு பலமா முன்வைக்கப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார், ஒரு முன்னாள் அதிகாரியா?
அதாவது உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொன்னேன், காவல்துறையில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நல்லவங்க இருக்காங்க, அஞ்சு பர்சன்ட் கருப்பாடுகள் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி சிலர் பண்ணக்கூடிய தவறுகள்னால தான் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது. அவங்க வந்து இதில் தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் விசாரணை அதிகாரி கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்டிங்களே அந்த ஒரு சந்தேகம் எழுது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நன்றி.
என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் ஒன்பது ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு புரோக்கராக வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவகாரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு.
இது வச்ச போ போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ல அடமானம் வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபா செக் மோசடி வழக்கில் அவருடைய மனைவி நூறுனிஷா கைதாகி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல், பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம், எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசலை அப்படின்னா, உங்க மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்க மேயராக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பலை. பிரச்சனைக்கு வரேன். இந்த பிரச்சனை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் அமீர் பிவி எழுதி கொடுத்தவன் பாவம், ஒரு எண்பத்தஞ்சு வயசு கிழவி சாவ போகும்போது அவ பேர்ல சேர்ந்து இவன் இந்த தௌஃபிக்குடைய கிரிமினல் வேலை, அவன் பேத்திக்கு எழுதுற மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போடுறான். இந்த டாக்குமெண்ட் அமீர் பிவிக்கும் இந்த சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். இது சம்பந்தமாக வக்பு தீர்ப்பாயத்தில் முன்னூத்தி மூணு பார் பதினெட்டு வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த முப்பத்தாறு சென்ட் இடத்து பக்கத்துல டவுன் சர்வே ரிப்போர்ட்ல கூட ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கினதுல முர்த்துஜாகான் தைக்காவுக்கு பாத்தியப்பட்டதுதான் இருபத்தஞ்சு தொண்ணூத்தி ஒன்னு அப்படின்னு தெளிவா இருக்கு. இந்த முப்பத்தாறு சென்ட்டுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டரை சென்ட் இடம், அவரும் ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போட்டாருன்னு அவர் மேல நான் வழக்கு தொடர்ந்து வக்பு வக்போர்டு சார்பாக வழக்கு தொடர்ந்து அந்த இடம் நம்ம வக்புக்கு சாதகமாக தீர்ப்பாகி ஸ்டே வெக்கேட் பண்ணி மேற்படி இடத்துல இருந்தவங்க ஒத்துக்கிட்டு ஒப்பு அவங்க இடத்த திரும்ப வக்போர்டுக்கே ஒப்படைக்கிறோன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. தோத்த கேஸுக்கு அவளுக்கு நஷ்டீடும் கொடுத்துருக்கேன். கோர்ட்டில் வச்சு கோர்ட்டில் வச்சு ஜட்ஜு முன்னாடி எழுதி வாங்கி அந்த வழக்கு விடுபட்டுச்சு. மேற்படி இடத்துல நான் ஒரு ஷெட் அமைக்க, வக்புக்கு வருமானம் வேண்டும், அது ஏழைகளுடைய சொத்து, அதுக்கு வருமானம் வேணும்னு ஷெட் அமைக்கும் போது இந்த தௌஃபீக்குங்கிறவர், தௌஃபீக் அலை கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவர் என் மே என்கிட்ட வந்து தகராறு பண்றாரு. போலீஸ் உடந்தையா இருக்கு. அப்போவே நான் என்ன பண்றேன், அவர் மேல ஆய்வாளர்கிட்ட நேரடியாக ஒரு மனு கொடுக்கேன். ஒம்பது பன்னெண்டுல வாங்கிட்ட ஆய்வாளர் அது என்ன பண்ணான்னு தெரியல. திரும்ப பத்தாம் தேதி ரீஷ தபால் அனுப்புறேன். இதுக்கு இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படலை.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.